வணக்கம் நண்பர்களே, அருமையான டேஸ்ட்டில் வெஜிடபிள் பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சதும் எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை ஆட் பண்ணிவிட்டு பாஸ்தாவுக்கு தேவையான உப்பும் லைட்டாக எண்ணெயும் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு விடுறோம். நல்லா வேக வச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம் வாங்க. அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 50% வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சி பூண்டை பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட பேஸ்ட் இருந்ததால் நான் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கோஸு, கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸு தான் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பட்டாணி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். காயெல்லாம் ஒரு 80% வதங்கணும். காய்க்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாஸ்தாக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் வெஜிடபிள்ஸ் தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கலரி விட்டுட்டு vinegar, soya sauce, green chilli sauce, tomato ketchup எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணால் போதும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லா பாஸ்தாலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, டேஸ்ட்டான வெஜிடபிள் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது நாமளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து கோதுமை பாஸ்தா வாங்கியிருக்கேன். நீங்களும் கோதுமையே வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.